ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், இது 11th Gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட். அந்த வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது டூ வீலராக இருக்கட்டும் அல்லது காராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது என்ன காரணத்துக்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு 10,000 அல்லது 15,000 கிலோமீட்டர் ஓடிய பிறகும் இந்த வண்டியுடைய காராக இருந்தாலும் பைக்காக இருந்தாலும் அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் மாறும். என்ன பெர்ஃபார்மன்ஸ் மாறும்னா, ஸ்லோ ஸ்பீடு ஐட்லிங் ஆர்பிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கம் இருக்கும். அப்படியே என்ன பண்ணும், ஸ்லோ ஆகும், திடீர்னு ரேஸ் ஆகும், திடீர்னு டவுன் ஆகிடும், சில நேரங்களில் ஆஃப் ஆகும். அதே போல் ஸ்டார்டிங்கில் ட்ரபிள் வரும். ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 2 அல்லது 3 சுற்று வாங்கி ஸ்டார்ட் பண்ணலாம். கிக்கரில் நம்ம கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வண்டியாக இருந்தால் ஒரு 4-5 உதை வாங்கலாம். அதுவும் டூ வீலர் போன்ற சிங்கிள் சிலிண்டர் என்ஜினாக இருந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும். வண்டியை தள்ளி விட்டு கூட ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அப்போ வால்வு வந்து இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை பண்ணுது. அதே போல் மைலேஜ்லையும் முக்கியமான அங்கம் வகிக்குது. வால்வு வந்து சரியான அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இல்லைன்னா மைலேஜும் ஒரு குறிப்பிட்ட தகுந்த அளவு பிரச்சனை வரும். அப்போ இந்த வால்வை வந்து எவ்வரி 10,000 to 15,000 kilometre, 10,000லேருந்து 15,000 கிலோமீட்டருக்கு வந்து வால்வை வந்து ப்ராப்பரான அட்ஜஸ்ட்மெண்ட் வைக்கணும். என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு? இந்த வால்வு ஆப்ரேட் ஆகக்கூடிய கேப் ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு பிராண்டுக்கும் அவங்க வந்து கொடுக்குறாங்க, ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. அதுபடி நம்ம வைக்கணும். அப்போ அதுபடி இல்லை அப்படின்னா வண்டி மிஸ்பிஹேவ் பண்ணும். ஒரு டூ வீலரில் வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டூ வீலர்லேயும் வால்வு உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் சரியில்லைன்னா என்ன பண்ணும் அப்படின்னு. இதை நம்ம ஒரு வண்டியில் லைவாக பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு அடுத்து நம்ம என்ன பேசிடுவோம், இந்த வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஏன் தேவை, வால்வு எதற்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், நல்லா ஓடிட்டு இருக்க வண்டியில் வால்வு எப்படி என்ன பிரச்சனை ஆகுதுங்கிறதையும் தொடர்ந்து பார்த்துடலாம். ஒரு நல்லா ஓடிட்டு இருக்க வண்டியில் வால்வு ஏன் தேயுதுங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த வண்டியில் வால்வ் டோர் அவுத்துருக்கோம். இந்த வண்டி நல்லா தான் ஓடிட்டுருக்கு. ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக அவுக்குறோம். வால்வ் டோர் கவர் அவுத்துடுறோம். இங்கே பார்க்கக்கூடிய 2 யூனிட் தான் ராக்கராம். இது ரெண்டும் ராக்கராம். இங்கே இருக்கக்கூடியதான் டேப்பட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட். இதை நம்ம அடுத்த போர்ஷனில் இதை பிரித்து காட்டுவோம். இதற்கு கீழே இங்கே தெரியக்கூடியதான் வால்வு. இப்போ இந்த வால்வு நம்ம கையில் வச்சுருக்கோம். இந்த வண்டியிலேருந்து அவுத்த வால்வு நம்ம கையில் வச்சுருக்கோம், ஏற்கனவே ரெடி பண்ணுது. என்ஜின் ஹெட்டுடைய உள்பகுதியில் இதை என்ன பண்ணியிருக்காங்க, வால்வை இப்படி போட்டு உள்பக்கத்துலேருந்து இதை இப்படி போட்டிருக்காங்க. மேலே வந்து ஒரு ஸ்ப்ரிங் போட்டு லாக் போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஸ்ப்ரிங் வந்து இந்த வால்வை இந்த பக்கமாக இழுத்து பிடிச்சி நிற்கிது. இப்போ இழுத்து பிடிச்சி நிற்கிது. அதே டைம் ஒரு அளவுக்கு மேலே இந்த ஸ்ப்ரிங் வெளியில் வராமல், வால்வு வெளியில் வராமல் இருக்க, பிடுங்கிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த இடத்துல வால்வு லாக் போட்டிருக்காங்க.
அப்போ வால்வு வந்து ஒரு லிமிட்டோடு நிற்கும். அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், மேலே இருக்கக்கூடிய ராக்கராமை ப்ராப்பரான கேப், இந்த இடத்துல கேப் கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். இப்போ என்ன நடக்குது, ஒரு வால்வை ஏன் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி என்ன நடக்குதுன்னா, இந்த வால்வில் இந்த இடம் பார்த்திங்கன்னா தேஞ்சு போயிருக்கு. இப்போ நம்ம மார்க் பண்ணுவோம், இந்த இடம் தேஞ்சு போயிருக்கு. வால்வு ஃபேஸுன்னு சொல்லக்கூடிய பகுதி தேஞ்சு போயிருக்கு. சைடில் ஃபோட்டோ காட்டுறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். சைடில் இன்னொரு ஃபோட்டோ காட்டுறோம், அதில் வந்து வால்வு தேஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி என்ஜின் ஹெட்டு உள்ள இந்த வால்வு உட்காரக்கூடிய சீட்டு இரண்டுமே தேஞ்சிருது. அப்போ தேயும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, மேல் பக்கம் லாக் போட்டு இழுத்து பிடிச்சிருக்கோம், ஸ்ப்ரிங் இழுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ உள் சைடு தேயும் போது இந்த வால்வு என்ன பண்ணும்னா மேல் நோக்கி வரத்துக்கு ட்ரை பண்ணும், மேல் நோக்கி வரத்துக்கு ட்ரை பண்ணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த ராக்கராம் அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த ராக்கராம் என்ன பண்ணும்னா வால்வை மேல் நோக்கி வர விடாது, டைட்டாக பிடிச்சிரும். அப்போ நம்ம இப்போ ஒரு 0.05 கேப் வச்சுட்டால் கூட ஒரு 10,000 கிலோமீட்டர் அல்லது 15,000 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடிடுச்சு அப்படின்னா இந்த ஃபேஸ் தேஞ்சு போன காரணத்தால் இதை மேலே வர ட்ரை பண்ணும், மேலே வர முடியாது. அப்போ அப்படியே நின்று போயிடும். அப்போ தேய்மானம் ஆன இடத்துல கேப் விழுந்துடும், ஒரு ஏர் லீக்கேஜ் வந்துடும் இந்த இடத்துல. அப்போ ஏர் லீக்கேஜ் வந்துருச்சுனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகக்கூடிய காற்று கம்ப்ரெஷன் நிற்க வேண்டியது இதெல்லாம் ப்ராப்பராக நடக்காது. உள்ளே போகிற காற்று போன வழியாக ரிட்டர்ன் வருதோ அல்லது சைலன்சர் வால்வு வழியாக வெளியில் போகிறதோ ஆகிடும். அப்போ காற்று ப்ராப்பராக நிற்காது. அதனால தான் ஒரு வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான தேவை. சரி, ஒரு வால்வை எத்தனை டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 அல்லது 7 முறை. 7 முறை அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 75,000 கிலோமீட்டர். ஒவ்வொரு 10,000 கிலோமீட்டருக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு 75,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு வால்வு, நல்ல வால்வு, பிராண்டடாக கம்பெனியில் வந்த வால்வோ அல்லது நீங்கள் ஒரு பிராண்டட் வால்வு வாங்கி போட்டாலோ ஒரு 75,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு வால்வு வந்து அதனுடைய ஆயுட்காலத்தை கொடுக்கும். அடுத்த போர்ஷனில் நம்ம இதை அவுக்கிறது, இந்த வால்வு அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் பார்க்க போகிறோம். தொடர்வோம். இப்போ நம்ம இங்கே ஒரு ஸ்கூட்டர் பார்க்குறோம். இந்த ஸ்கூட்டரில் வால்வு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற இடம் எங்கே வருங்கிறத பார்த்துருவோம். பெரும்பாலும் ஸ்கூட்டர் போன்ற வாகனங்களில் 2-3 டைப் தான் யூஸ் பண்ணுறாங்க. டேப்பட்டு டோர் அல்லது வால்வு இன்ஸ்பெக்ஷன் டோர். இது வந்து மேலே தெரிகிறது இன்லெட்டுக்கான டோர், கீழே தெரிகிறது எக்ஸாஸ்ட்டுக்கான டோர். இப்போ இதுக்குள்ளே அந்த வால்வுக்கான மெக்கானிசம் இருக்குது. இதுக்குள்ளே நமக்கு வேலை. ஒரு சில வண்டியில் இப்படி இருக்கலாம், ஒரு த்ரெட்டு மாதிரி இருக்கலாம். இது வந்து நம்ம லூஸ் பண்ணி வச்சுருக்கோம். 17 mm. நீங்கள் அதெல்லாம் போல்டு நட்டு என்னங்கிறத பார்த்துங்க, ஸ்பேனர் சைஸ் என்னங்கிறதெல்லாம் நீங்கள் கவனிச்சுங்க. 17 mm போட்டு லூஸ் பண்ணியிருக்கோம். ஆன்டி கிளாக் வைஸில் இப்படி தான் லூஸ் பண்ணணும் அதை. அதே போல் கீழே லூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று இப்படி வரலாம், அல்லது பஜாஜ் CT 100 போன்ற வண்டியில் 2 போல்டு நட்டு போட்டு அது கொடுத்துருப்பாங்க, சின்னதாக ஒரு டோர் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா யூனிகான், ஷைன், நிறைய வண்டிகள் XL 100 இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினில் பார்க்குற மாதிரி வால்வ் டோர் அல்லது ஹெட் கவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பெரும்பாலும் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. இல்லை 2 போல்டு போட்டிருக்கலாம் அல்லது 4 போல்டு போட்டிருக்கலாம். இந்த கவரை அவுத்துட்டோம்னா இதுக்குள்ளே தான் அந்த ராக்கராம் வால்வுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. அப்போ head cover, valve inspection door, tappet cover எல்லாமே ஒன்று தான். அப்போ நம்ம டேப்பட் கவர் எப்படி அவுக்கிறது, அந்த வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான இடத்த எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். Valve inspection door, tappet cover அவுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, இங்கே தெரிகிறது தான் ராக்ராம் தெரியுது. அதே மாதிரி கீழே வந்து இதில் காட்ட முடியுமாங்கிறது தெரியுது, கீழே இருக்கிறதுன்னு தெரியுது. இப்போ இதை தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னே எந்த பொசிஷனில் வச்சு நம்ம வால்வு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு பவர் ஸ்ட்ரோக்லையும் என்ஜின் உள்ளே வந்து பிஸ்டன் டாப்பில் வந்து ஸ்பார்க் பிளக்கில் கரண்ட் வந்து பவர் ஸ்ட்ரோக் ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல 2 வால்வும் நியூட்ரலில் இருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துல வச்சு வால்வு அட்ஜஸ்ட் பண்ணணும். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, என்ஜின் சுற்றுற டைரெக்ஷனில் ஃபஸ்ட்டு பவர் ஸ்ட்ரோக்லேருந்து திறக்கக்கூடிய வால்வு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் வால்வு. அப்போ எக்ஸாஸ்ட் வால்வு எந்த இடத்துல ஓப்பன் ஆகுதோ அதற்கு 2 அல்லது 3 மில்லிமீட்டர் முன்பாக நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா அது வந்து சென்டருக்கு வந்துடுச்சு அர்த்தம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் இதை கிக்கர் யூஸ் பண்ணி கூட இதை வந்து கிக்கரை வந்து லைட்டாக பொறுமையாக கையால் கிக் பண்ணி கூட நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அல்லது இந்த இப்போ மேக்னெட் இங்கே இருக்கக்கூடியது மேக்னெட் காட்டுறோம், இதில் வந்து நம்ம டூல் போட்டிருக்கோம். இதை வந்து ரொட்டேட் பண்ணோம்னா இங்கே வந்து உள்ள என்ஜின் ரொட்டேட் ஆகும். இப்போ இங்கே சுத்த சொல்ல போகிறோம். இங்கே சுற்றிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வால்வில் கை வைக்கிறேன், இந்த பொசிஷனில் கை வச்சுக்கிறேன். வால்வு அசைய ஆரம்பிச்சதுன்னா இன்ஜின் சுற்றுற டைரெக்ஷன் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கிளாக் வைஸில் இப்படி சுற்றும், சுற்றி காட்டும், இப்படி தான் சுற்றும். அப்போ நம்ம அதே டைரெக்ஷனில் சுற்றுறோம். எக்ஸாஸ்ட் வால்வு எந்த இடத்துல ஓப்பன் ஆகுதுங்கிற வரைக்கும் நம்ம சுத்த சொல்கிறோம். சுற்றுப்பா, அப்படியே அப்படியே ரிவர்ஸ் வா. இப்போ ரிவர்ஸ் வா. இப்போ எக்ஸாஸ்ட் வால்வு அசைஞ்சது, திரும்ப ஃபார்வேர்டில் சுற்று. இந்த அசைகிறது உங்களுக்கு தெரியுது, சுற்றிட்டே வா. இப்போ வால்வு வந்து டிஸ்என்கேஜ் ஆகுது, சுற்றிட்டே வா, சுற்றிட்டே வா, ஃபுல்லாக சுற்று. இரு இரு, அப்படியே ரிவர்ஸ் போ. இப்போ திரும்ப வந்து இந்த வால்வு அழுத்த ஆரம்பிக்குது, லைட்டாக ஃப்ரண்டில் மட்டும் சுற்றி காட்டுப்பா, தெரியுது உங்களுக்கு. அப்படியே ரிவர்ஸ் வா. இப்போ அப்படியே ரிவர்ஸில் கொஞ்சம் சுற்றுறோம், கொஞ்சம். இதுதான் டாப். இப்போ வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக பிஸ்டன் உள்ளே இருக்கிறத நம்ம ஐடென்டிட்டி பண்ணிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும்னா ப்ளே, இந்த வால்வுக்கான ப்ளே கொடுக்கணும்.
இப்படி ஷேக் பண்ணி பார்க்கணும். நம்ம வால்வு வந்து இங்கே இருக்குது, இது உள்ளே இருக்குது, வால்வுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த டேப்பட்டை நம்ம மேலேயும் கீழேயுமா இப்படி இழுத்து பார்க்கணும். இல்லை வீடியோவில் எந்த அளவுக்கு காட்ட முடியும், இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி தான் நம்ம வந்து ப்ளே இருக்காங்கிறத செக் பண்ணணும். இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்லெட்டில் ப்ளே இருக்குது, எக்ஸாஸ்டில் ப்ளே தெரியல எனக்கு. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா இந்த ப்ளே ரெண்டையும் கரெக்ட் பண்ண போகிறோம். இந்த ப்ளே ரெண்டையும் கரெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீலர் கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே காட்டுறோம், ஃபீலர் கேஜ் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து 0.08, 0.08, 0.05 ரெண்டு தான் எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் 150 cc வரைக்குமான அனைத்து வண்டிக்குமானது. ஸ்கூட்டராகட்டும் பைக்காகட்டும் எல்லா வண்டிக்கும் இதான் வரும். அடுத்து 150க்கு மேலே இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு நம்ம தேவையான போது வீடியோ பதிவிடலாம். இதற்கு நம்ம ஒரு மாற்றாகவும் பண்ணலாம். எல்லாரும் ஃபீலர் கேஜ் வாங்கிட்டு இருக்க முடியாது. இதற்கு மாற்றாகவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளேடு பார்த்தீங்கன்னா 05, 06 இந்த இதில் வந்து உங்களுக்கு பிளேடு கிடைக்கும். நம்ம மெஷர் பண்ணி தான் போடுறோம். நீங்கள் தேவைன்னா பிளேடு கூட யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தனியாக பிரித்து கையில் எடுத்து பார்க்கலாம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ள என்ன தான் இருக்குது, எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பிரித்து பார்க்கலாம். மேலிருந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டை இதில் அவுத்துட்டோம். இதுக்கு உள்ளே தெரியக்கூடிய பார்ட்டு இன்னர் பார்ட்டு தான், அங்கே தான் இருக்குது வால்வு. இது மேலே வரக்கூடியது இப்போ நம்ம ஹேண்டில் நம்ம ஷேக் பண்ணக்கூடியது ராக்கராம். இந்த ராக்கராம்லேருந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அவுத்துருக்கோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்டை என்ன பண்ணுறோம்னா மேல் பக்கம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்திருக்காங்க. இது தெரியும். இதில் ஒரு லாக் நட்டு போட்டிருக்காங்க. இதுதான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட். தனித்தனி பார்ட் இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் லாக் நட், இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்டெம். இப்போ இதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா அங்கே வச்சு தேவையான கேப், எந்த கேப் வரணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா லாக் நட்டை லூஸ் பண்ணிவிட்டு இதை உள்ளே தள்ள தள்ள உங்களுக்கு இந்த வால்வுக்கான கேப் வந்து என்ன ஆகும்னா குறைந்து கொண்டே வரும். இதை தான் அங்கே நடக்குது, உள்ளே நடக்கிறது இதுதான். இப்போ நம்ம அதை அப்படியே என்ன பண்ண போகிறோம்னா ராக்கராமில் போட்டு டைட் பண்ணிடுறோம். இந்த வேலை செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யணும். உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா என்ஜின் ஹெட்டு பிரித்து தான் ஆகணும். சில நேரங்களில் இன்ஜின் பாட்டமுக்கு போயிடும். இப்போ நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு இதில் 0.05 அதற்கான அந்த ஃபீலர் கேஜை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு வால்வை அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. இதற்கு ஒரு டூல் இருக்குது. இப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் பண்ணுறோம். ரொம்ப டெலிகேட்டாக இருக்குது. இந்த இடத்துல வீடியோ எடுக்க டெலிகேட்டாக இருக்குது. டூல்லாம் போட்டு காட்ட முடியலங்கிறதுனால நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் பண்ணிகிட்ருக்கோம்.
இதுக்கு டேப்பட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இதுக்கு ஒரு டூல்ஸே இருக்குது. இப்போ நான் வச்சுருக்க கேப் பார்த்தீங்கன்னா ஒரு 0.1 பக்கம் வச்சுருக்கேன். ஃபீலர் கேஜில் 05 எடுத்துக்கிறோம். 05 எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வால்வு ஸ்டெம்முக்கும் நம்ம வச்சுருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் நடுவில் இந்த ஃபீலர் கேஜை வந்து என்ன பண்ணுறோம்னா இன்செர்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் இப்போ எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பண்ணுறாங்க. புதியதாக கற்றுக்கிறவங்க இது மாதிரி பண்ணுறான் பெஸ்ட்டு. இப்போ தெரியுது உங்களுக்கு ஃபீலர் கேஜ் ஃபுல்லாகவே உள்ளே போயிருக்குது. ஃபீலர் கேஜ் என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்டெம்முக்கு கீழே வச்சுட்டோம். வச்சுட்டு கேஜ் பிடிப்பா, ஃபீலர் கேஜை பிடி, இந்த பக்கம் பிடிப்பா. சென்டர் டைட் பண்ணுறோம். இப்போ நம்ம தனியாக பிரித்து காட்டிட்டோம் உள்ளே என்ன பண்ணுறோங்கிறது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை டைட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக போய் இடிச்சிருச்சு, அவ்வளவுதான். அப்படியே வந்து மேலே இருக்கக்கூடிய லாக் நட்டை லாக் பண்ண வேண்டியதுதான். லாக் ஆகிடுச்சு. ஒவ்வொரு வண்டிக்கும் 8, 9, 10 வரைக்கும் வரும். நம்ம வந்து ரிங்ஸ் அதுக்காக ஸ்பெஷலாக உடச்சி வச்சுருக்கோம் அந்த இடத்துல போடுறதுக்கு. ஓரளவு மீடியமாக டைட் பண்ணி லாக் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஃபீலர் கேஜை உள்ளேருந்து வெளில எடுத்துடுறோம். பார்த்தா தெரியும் உள்ளேருந்து இழுத்துட்டு வருது. எடுத்தாச்சு. இப்போ இந்த கேப் வந்து மிகச்சரியாக 0.05 இருக்கும். இதற்கு மேலே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லாக் நட்டை லாக் பண்ணணும். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது பத்தாது, போகாது. அவ்வளோதான், ஃபுல் லாக் ஆயிடுச்சு. இதே சேம் ப்ராசஸ் தான் கீழே இருக்கக்கூடிய எக்ஸாஸ்ட் வால்வுக்கும் வைக்கணும். இதை வச்சுட்டோம் அப்படின்னா வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் முடிஞ்சிடுச்சு அர்த்தம். வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்னது போல் ஸ்லோ ஸ்பீடு, ஸ்டார்டிங் ட்ரபிள் எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த வால்வு வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப டெட் எண்டில் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா கிக்கரை வந்து நம்ம கால் வச்சு கிக் பண்ணும்போது ரொம்பவே ஃப்ரீயாக போயிடும். கால் வந்து ரொம்ப ஃப்ரீயாக போகும். அதே மாதிரி செல்ஃப் போடுறோம், செல்ஃப் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்ஜின் வந்து எனார்மஸாக சுற்றும். நார்மலாக சுற்றுறதை விட வேகமாக சுற்றும். அதுதான் வந்து வால்வு ப்ராப்ளம் இருக்குங்கிறதுக்கான ஒரு ஐடென்டிட்டி. ஆக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எனக்கு இன்னும் வேலை முடியல, நான் இந்த வால்வை இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் காட்டிகிட்டு இருந்தால் வீடியோ 25 நிமிஷம் 30 நிமிஷம் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா அன்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சிவா 11th gear Tamil motor சேனலுக்காக நன்றி.